Ceylon twenty four Ismail Uvaizur Rahman உங்களை சந்திக்கின்றேன். தாய்லாந்திலிருந்து புறப்பட்டு தென்கொரியாவின் மோன் விமான நிலையத்தில் தரையிறங்கிக் கொண்டிருந்த விமானம் ஓடு பாதையினை விட்டு விலகிச் சென்று மோதியதன் காரணமாக இதுவரை எண்பத்தைந்து பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். விரும்பியல் நிகழ்வானது தென்கொரியாவிலே இடம்பெற்றிருக்கின்றது. ஜூ எனக்கூடிய விமானமே விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. தகவலாக பன்னிரண்டு பேர் உயிரிழந்ததாக கூறப்பட்டிருந்தது. பின்பு அது முப்பத்தி இரண்டாக அதிகரித்திருந்தது. சற்று முன்னர் வரை எண்பத்து ஐந்து பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்பதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் தீயில் இந்த விமானத்தின் உள்ளே பலர் கருகி மாண்டிருக்கலாம் என்பதாக கூறப்படுகின்றது.
தென்கொரியாவில் நூற்று எண்பத்தி ஒரு பேர் பயணித்த ஒரு விமானம் முவான் விமான நிலையத்தில் விபத்துக்குள்ளானது. இதில் குறைந்தது எண்பத்து ஐந்து பேர் வரை உயிரிழந்ததாக அந்த நாட்டின் தீயணைப்பு துறை தெரிவித்துள்ளது. நாட்டின் தென்மேற்கில் உள்ள முவான் சர்வதேச விமான நிலையத்தில் ஓடு பாதையிலிருந்து விலகிச் சென்ற இந்த விமானம் சுவரில் மோதி விபத்துக்குள்ளானதாக யோன்ஹாப் செய்தி முகமை கூறுகிறது. ஏர் நிறுவனத்தின் இந்த விமானத்தில் நூற்று எழுபத்து ஐந்து பயணிகள், ஆறு விமான பணியாளர்கள் உட்பட நூற்று எண்பத்தொரு பேர் பயணித்துள்ளார்கள். தாய்லாந்திலிருந்து வந்த விமானம் தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளானதாக கூறப்படுகிறது. இரண்டு பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளார்கள் எனவும் மீட்பு பணி தொடர்ந்தும் நடைபெற்று வருகிறது எனவும் ஒரு தீயணைப்புத்துறை அதிகாரி ராய்ட்டர்ஸ் செய்தி முகமையிடம் கூறியிருக்கின்றார். விமான பயணிகளில் நூற்று எழுபத்து மூன்று பேர் தென்கொரியர்கள் எனவும் இரண்டு பேர் தாய்லாந்து நாட்டை சேர்ந்தவர்கள் எனவும் யோன்ஹாப் செய்தி முகமை கூறுகிறது. இந்த விபத்துக்கான காரணம் இன்னமும் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் ஒரு பறவை மோதியதால் விமானத்தின் லேண்டிங் கியர் செயலிழந்தது என்பதாக யோன்ஹாப் செய்தி முகமை கூறுகிறது. இறந்த எண்பத்தைந்து பேரில் நாற்பத்தாறு பெண்கள் மற்றும் முப்பத்தி ஒன்பது பேர் ஆண்கள் என்பதாக அந்த நாட்டினுடைய தேசிய தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. சமூக ஊடகங்களில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள உறுதிப்படுத்தப்படாத காணொலியில் விமானம் சறுக்கிக் கொண்டே ஓடுபாதையிலிருந்து விலகிச் சென்று சுவரில் மோதுவது தெரிகிறது. பின்னர் இந்த விமானத்தில் தீப்பிடித்தது. ஒரு விமான பணியாளர் மற்றும் ஒரு பயணி மீட்கப்பட்டுள்ளதாக கூறும் தீயணைப்பு துறை எண்பது தீயணைப்பு வீரர்கள் மற்றும் முப்பது தீயணைப்பு வாகனங்கள் விபத்து நடந்த இடத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. முவான் தென்கொரிய தலைநகர் சோலிலிருந்து இருநூற்று எண்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. விமான பாதுகாப்புக்கு அது முக்கியத்துவம் தரும் துறையாக தென்கொரியாவின் விமான போக்குவரத்து துறை கருதப்படுகிறது. ஜேஜு விமான நிறுவன வரலாற்றில் இதுவே முதல் உயிரிழப்புகளை கொண்ட மோசமான விபத்தாகும். தென்கொரியாவின் மிகப்பெரிய குறைந்த கட்டண விமான நிறுவனமான இது இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு துவங்கப்பெற்றது.
பாதிப்புற்றவர்களுக்கு சிலோன் டுவெண்ட்டி ஃபோர் தமது ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கல்களையும் தெரிவிக்கிறது.